வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற பெயர் சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திணிவு திருநீர் அணிவோர்க்கு வாராதே மேவ வினை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுக்கு ஆல்ரெடி வந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இதுவுமே வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கந்தா முருகா என்று அவனோட பெயர் சொல்லி திருநீர் அணியும் போது நம்மளுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தூள் தூளாக ஆக்கிடுவார். ஸோ அதுக்காக நம்ம வீட்டில் செய்யக்கூடியது தான் இந்த வேல் வழிபாடு. நான் இதை வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வழக்கமாக நான் அதை எங்கள் வீட்டில் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ அது மாதிரி உங்களுக்கும் கிடச்சி நீங்கள் எல்லோரும் இதில் பயனடையணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வேல் பூஜையை நான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேலை இந்த மாதிரி ஒரு தாம்பூலத்தில் வச்சுட்டு நீங்கள் வந்து அஞ்சு அபிஷேகங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மூணு, அப்படி எதுவுமே இல்லைனாலும் ஒரே ஒரே ஒரு அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணிடலாம். நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வேலை வந்து ஒரு சுத்தமான தூய நீரால் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு நான் வந்து இன்றைக்கி அஞ்சு அபிஷேகமாக பால், தேன், தயிர், மஞ்சள், விபூதி இந்த மாதிரி ஒரு அஞ்சு எடுத்துருக்கிறேன். இது கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா பன்னீர் சேர்த்துக்கலாம், பஞ்சாமிரதம் சேர்த்துக்கலாம். அவரோட அதெல்லாம் விருப்பமான ஒரு பொருட்கள். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு அஞ்சு அபிஷேகத்தை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மூணு, அப்படி எதுவுமே இல்லை என்னால் அப்படின்னா வெறும் பால் மட்டும் கூட வச்சு பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தூய நீரால் கழுவுனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு அபிஷேகமாக ஆரம்பிக்கணும். இப்போ பாலால் நீங்கள் ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா பால் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுட்டு மலர்களால் மறுபடியும் அவர் அர்ச்சனை பண்ணிவிட்டு தீபாரதனை காமிக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த அபிஷேகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் சுத்தமான நீரால் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு மஞ்சள் அபிஷேகமோ விபூதி அபிஷேகமோ, அப்போ ஒவ்வொரு அபிஷேகமும் நம்ம முடியும் போது மஞ்சள் குங்குமம் தொட்டு வைக்கணும், தீபாரதனை காமிக்கணும். நான் இதை ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையில செஞ்சுட்டு வர்றேன். உங்களுக்கு முடியலை அப்படின்னா மாத மாதத்தில் ஒரு நாள் வரக்கூடிய சஷ்டி அன்னைக்குமே நீங்கள் இந்த மாதிரி வேல் வழிபாடு நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் எல்லா விதத்துலேயும் ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக அந்த முருகன் வந்து காமிப்பார். உங்களுக்கு ஏதாவது மனசில் வேண்டுதல் இருக்குது, குழந்தைங்களோட கல்வி, திருமணம், தொழில், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி மனசில் நீங்கள் தொ நினச்சிக்கிட்டு தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி, இல்லை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி, கார்த்திகை விர கார்த்திகை நட்சத்திரம் அந்த மாதிரி வரக்கூடிய நாட்கள்லையும் நீங்கள் இந்த வேல் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்ல முன்னேற்ற பாதத்தில் பாதையை நோக்கி போகிறத நீங்களே உங்களால் உணர முடியும். அந்த அபிஷேக தண்ணீரை வந்து நான் மாவிலையால் தொட்டு உங்கள் வீடு முழுக்க தெளித்து விடுங்க. மீதி இருக்கிற தண்ணியை நீங்கள் வளர்க்கக்கூடிய செடி, மரம் அந்த மாதிரி கால்படாத இடங்கள்ல அந்த தண்ணியை ஊற்றிடுங்க. நான் இந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சு நல்ல பலன் அடைச்சிருக்கேன், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடச்சிருக்கு. இதே மாதிரி முருகன் அருள் உங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நீங்களும் இந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சு பலனடைங்க. நன்றி, வணக்கம்.